தண்டமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சீத்தலை சாத்தனார். இவர் சாத்தனார் எனவும் அழைக்கப்படுகிறார். கீழ்காணும் அடைமொழி பெயர்களில் ஔவையாருக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் அம்மை. காரணம், அம்மை என அழைக்கப்படுபவர் காரைக்கால் அம்மையார். தமிழ் மூதாட்டி, அருந்தமிழ் செல்வி, தமிழ் பாட்டி இதெல்லாம் ஔவையாருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். புனிதவதியார் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் காரைக்கால் அம்மையார். கீழ்காணும் பெயர்களுள் திருஞான சம்பந்தருக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் அருள் நீக்கியார். அருள் நீக்கியார் என அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். ஆளுடைய பிள்ளை, திராவிட சிசு, ஞானத்தின் திருவுரு, இன்தமிழ் இயேசுநாதர் இதெல்லாம் திருஞான சம்பந்தருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். பரணி புலவர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஜெயங்கொண்டார். கீழ்காணும் பெயர்களில் கபிலருக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் வரலாற்று புலவர். என வரலாற்று புலவர் என அழைக்கப்படுபவர் வந்து பரணர். கபிலருக்கு வந்து புலனழுக்கற்ற அந்தணன், பொய்யானாவிற் கபிலன், குறிஞ்சி கவி இதெல்லாம் அவருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். கீழ்காணும் பெயர்களுள் சேக்கிழாருக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் தண்டமிழ் ஆசான். என தண்டமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் சீத்தலை சாத்தனார். அருண்மொழி தேவர், உத்தம சோழ பல்லவன், தொண்டச்சீர் பரவுவார் இதெல்லாம் சேக்கிழாருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். கோழியார்கோன் அதாவது கோழிக்கோன் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் குலசேகர ஆழ்வார். கீழ்காணும் பெயர்களுள் சுந்தரருக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் தர்மசேனர். ஏன்னா தர்மசேனன் அழைக்கப்படுபவர் வந்து திருநாவுக்கரசர். நம்பி ஆரூரர், வன்தொண்டர், தம்பிரான் தோழன் இதெல்லாம் வந்து சுந்தரருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். அரச துறவி அல்லது அடிகள் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். கீழ்காணும் பெயர்களுள் கபிலருக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் பொய்யற்ற கீரன். பொய்யற்ற கீரன் என அழைக்கப்படுபவர் நக்கீரன். கபிலருக்கு வந்து நல்லிசை வாய்மொழி கபிலர், விரித்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன், குறிஞ்சி கபிலர் இதெல்லாம் அவருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். கீழ்காணும் பெயர்களுள் மாணிக்க வாசகருக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் தாண்டகவேந்தர். தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். மாணிக்க வாசகருக்கு திருவாத ஊரார், தென்னவன், பிரம்மராயன், வாதவூரடிகள் இதெல்லாம் அவருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களாகும்.
கீழ்காணும் பெயர்களுள் திருநாவுக்கரசருக்கு வழங்கப்படாத வேறு பெயர் எது? ஆன்சர் வன்தொண்டர். வன்தொண்டர் என அழைக்கப்படுபவர் சுந்தரர். அருள் நீக்கியார், வாகீசர், தர்மசேனர், அப்பரடிகள் இதெல்லாம் திருநாவுக்கரசருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களாகும். விஷ்ணு சித்தர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பெரியாழ்வார். பெரியாழ்வாருக்கு பட்டபிரான் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்கு. முத்தமிழ் காவலர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் கியாபே விஸ்வநாதம். சிலம்பு செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ம.பொ. சிவஞானம். வானம்பாடி கவிஞர், உருவக கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நா. காமராசன். தமிழ்நாட்டு தாகூர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். தென்னாட்டின் தாகூர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வேங்கடரமணி. கவிக்கோ என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் அப்துல் ரகுமான். தமிழ்நாட்டு வால்டர் ஸ்காட் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் கல்கி. தமிழர் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சி.பா. ஆதித்தனார். படிம கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மு. மேத்தா. கீழ்காணும் பெயர்களில் கண்ணதாசனுக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் கவி பேரரசு. கவி பேரரசு என அழைக்கப்படுபவர் வைரமுத்து. கண்ணதாசனுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள்லாம் காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியர், கவி அரசு. பொதுவுடைமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் பட்டுக்கோட்டையார் எனவும் அழைக்கப்படுகிறார். கீழ்காணும் பெயர்களில் ஆண்டாளுக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் கற்பின் கொழுந்து. கற்பின் கொழுந்து என அழைக்கப்படுபவர் கண்ணகி. சூடி கொடுத்த சுடர்கொடி, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பைங்கொடி, பாவை நாச்சியார், சூடி கொடுத்த நாச்சியார் இதெல்லாம் ஆண்டாளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களாகும். தமிழ் மாணவர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer G.U. Pope. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று தனது கல்லறையில் எழுத விரும்பியவர். பொற்பின் செல்வி என அழைக்கப்படுபவர் யார்?
ஆன்சர் கண்ணகி. கீழ்காணும் பெயர்களில் நம்மாழ்வாருக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் பக்திசாரர். ஏன்னா பக்திசாரர் என அழைக்கப்படுபவர் வந்து திருமழிசை ஆழ்வார். நம்மாழ்வாருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள்லாம் வேதம் தமிழ் செய்த மாறன், மாறன், பராங்குசர். ஆசுகவி என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் காளமேக புலவர். நவீன கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் வந்து மகாவித்துவான், பிற்கால கம்பர். கீழ்காணும் பெயர்களில் ஈ.வே. ராமசாமிக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் பன்மொழி புலவர். ஏன்னா பன்மொழி புலவர் என அழைக்கப்படுபவர் க. அப்பாத்துரை. ஈவேராவுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் எதெல்லாம்னா தன்மான இயக்க தந்தை, தமிழ் தலைவர், பகுத்தறிவு பகலவன். செந்தமிழ் தேசிகர், உரைநடை இலக்கிய முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். கீழ்காணும் பெயர்களில் பாரதியாருக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் புரட்சிக்கவி. புரட்சிக்கவி என அழைக்கப்படுபவர் பாவேந்தர் பாரதிதாசன். புதுமை கவி, தேசிய கவி, யுகக்கவி, விடுதலை கவி, உணர்ச்சி கவி, மகாகவி, வீரகவி, சிந்துக்கு தந்தை, பாட்டுக்கொரு புலவன், நீடுதுயில் நீக்க வந்த நிலா, இது எல்லாம் பாரதியாருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களாகும். தமிழ்கவி, தமிழர் கவி, தமிழின் மறுமலர்ச்சிக்காக தோன்றிய கவி என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். கீழ்காணும் பெயர்களில் வே. ராமலிங்கம் பிள்ளைக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் தமிழ் தென்றல். தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் திரு we. Kalyana Sundaranar. Namakkal கவிஞர், காந்திய கவிஞர், காங்கிரஸ் புலவன் இதெல்லாம் ராமலிங்கம் பிள்ளைக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களாகும். தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதியார். நவீன தமிழ் கவிஞர்களின் முன்னோடி யார்? ஆன்சர் பாரதியார். புதுக்கவிதையின் தந்தை, புதுக்கவிதையின் விடிவெள்ளி என அழைக்கப்படுபவர் யார்?
ஆன்சர் ந. பிச்சமூர்த்தி. இயற்கை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். எழுத்து எனும் இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? ஆன்சர் சி.சு. செல்லப்பா. தமிழ் வியாசர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நம்பியாண்டார் நம்பி. உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சுரதா சுப்புரத்தினதாசன். கீழ்காணும் பெயர்களில் ஒட்டக்கூத்தருக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் விருத்தகவி. விருத்தகவி கவி சக்கரவர்த்தி என அழைக்கப்படுபவர் கம்பர். ஒட்டக்கூத்தருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் கவிராட்சசர், கௌட புலவர், காலக்கவி, சர்வஞ்ச கவி. சடகோபர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நம்மாழ்வார். தமிழ்நாட்டின் மாப்பாசான் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். புதுக்கவிதையின் இரட்டையர்கள் யார்? ஆன்சர் பிச்சமூர்த்தி, கூப்ப ராஜகோபாலன். இவ்வாறு அழைத்தவர் வள்ளிக்கண்ணன். பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயணகவி. பாவலேறு பாவலர் மணி, தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். அவரோட புனைப்பெயர் ரமி, இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. புதுநெறி கண்ட புலவர் என்று பாரதியாரால் பாராட்டப்பட்டவர் யார்? ஆன்சர் ராமலிங்க அடிகளார், அதாவது வள்ளலார். நடமாடும் பல்கலைக்கழகம் என்று திருவிக்க யாரை அழைத்தார்? ஆன்சர் தேப்போ மீனாட்சி சுந்தரம். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மறைமலை அடிகள். அவரோட புனைப்பெயர் முருகவேல். உங்களுக்கான கேள்வி, சிறுகதை மன்னன் என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் சிறுகதையின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்?